நேற்று விஜய் புதுச்சேரியில் மாசா கூட்டத்தை கூட்டி QR கோடெல்லாம் கொடுத்து பக்காவாக கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. அதுலேயும் விஜய் பேசின அந்த பேச்சை கேட்டு மெய் மறந்து நம்ம போயிருந்ததுனால நேற்று உடனே நம்மளை விஜய் பற்றி அந்த பதிவு போட முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட பேச்சிலேருந்து மீண்டு வந்ததுனால இன்றைக்கி விஜயோட பேச்சு குறித்து விவரிச்சிடலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. கூடுதலாக அந்த மீட்டிங்கில் ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினார், புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினார், விஜய் என்ன பேசினார் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீகோட் பண்ணி பேசிடுவோம். புஸ்ஸி ஆனந்த் ரொம்பவே அழகாக தமிழில் பேசியிருக்காரு, அதையும் உங்களோட பகிர்ந்துப்போம். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். விஜய் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற அவரோட பேச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா பேசினது குறித்து ஒரு 2 செகண்ட் விவரிச்சிருவோம். புஸ்ஸி ஆனந்த் வந்து வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப நல்லாவே தமிழில் பேசியிருந்தார். ஆனால் அதையும் கூட நம்ம பெருசாக விமர்சிக்க விரும்பலை. என்னென்னா புஸ்ஸி ஆனந்தோட அந்த தமிழை விமர்சிக்கிறது, 84ன்னு சொல்கிறது, அல்லது இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது, இதையெல்லாம் நம்ம விமர்சித்து அவரை எதிர்க்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அது அந்த வட்டார வழக்கு, வட்டார மொழி, அது பேசுகிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அவர் இயல்பாக அந்த பேச்சை பேசுகிறதுல நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. அதனால் நம்ம எப்பவுமே அவரோட பேச்சு குறித்து நம்ம விமர்சித்ததில்லை. அது அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு மாற்றிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் ஒருவேளை அது மாற்றிக்கணும்னு நினச்சி மாற்றிக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலிந்து கண்டிப்பாக பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அவரோட இயல்பான தமிழில் மக்கள் மொழியில் அவர் பேசுகிறத நம்ம வரவேற்கிறோம். அதில் நம்ம விமர்சனம் வைக்கணும்னு விரும்புறதில்லை. நம்ம சென்னையிலையும் அந்த மாதிரி பேசுகிறோம். இன்னும் சொல்லப்போனால் வேலூரும் சென்னையும் கிட்டத்தட்ட ஒரே மொழி தான், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால. அதனால் நானும் அந்த மொழி பேசுகிற ஒரு பகுதியிலிருந்து வந்தவன் தான். எனக்கு அந்த மொழி பேசுகிறதுல ஒன்றும் பெரிய விமர்சனம்லாம் இல்லை. அதனால் எப்போவுமே நம்ம புஸ்ஸி ஆனந்த் அதை விமர்சித்ததில்லை. இன்னும் கொஞ்சம் அவர் விவரமாக அரசியல் பேசணும். அவங்க தலைவர்கிட்டே அரசியல் இல்லை, இவரும் அரசியல் பேசணும். அரசியல் ரீதியான விமர்சனங்களை நம்ம தொடர்ந்து வைப்போம். இந்த கருத்தை சொல்கிறதுக்காக தான் புஸ்ஸி ஆனந்தோட பேரை நம்ம எடுத்தோம். ரொம்ப சிரமப்பட்டு அவர் தமிழில் பேசினார். அதனால் ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்துக்கு அப்புறம் பேசினாப்புல. வழக்கமாக ஆதவ அர்ஜுனாக்கு திமுக மேலே உள்ள வெறுப்பை பாண்டிச்சேரிலையும் போய் கக்கியிருந்தாரே ஒழிய அவரோட பேச்சில் வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா பேசி முடிச்சுட்டு அடுத்த அண்ணன் தான் தளபதி தான் வந்து இப்போ பாருங்க கரட்டி கிழிச்சிருவார் அப்படின்னு இன்ட்ரோவெல்லாம் கொடுத்தாரு. அடுத்த 50 ஆண்டுகளுக்கான திட்டங்களை தலைவர் வந்து பேச போறாருன்னு பெரிய பில்டப்போட மைக்கை கொடுத்துட்டு போன ஆதவ் அர்ஜுனா விஜய் வந்து அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றினாரா அப்படிங்கிறதா கிளைமேக்ஸே. ஒரு சினிமா விமர்சனம் மாதிரி ஆகிப்போச்சு பாருங்களேன். புஸ்ஸி ஆனந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட மைக்கை கொடுத்துட்டு போறாரு. Aadhav Arjuna mass intro hero ஆச்சு இல்லை, ஏன்னா கட்சியோட ஹீரோ அவர் தானே. அதனால அவருக்கு ஒரு மாஸ் இன்ட்ரோ கொடுத்து பாருங்க 50 வருஷத்துக்கான புதுச்சேரிக்கான திட்டத்தை அறுத்து தள்ளிட்டு போவார் அப்படின்னு மைக்கு கொடுத்துட்டு போனா கதாநாயகன் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸே அப்படிங்கிற மாதிரி பார்த்தா கிளைமேக்ஸில் கதாநாயகன் என்ன செஞ்சார்னா அதான் கிளைமேக்ஸ், அதுதான் ஜோக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிட்டு போயிட்டாரு.
விஜய் வந்து தன்னோட பேச்சை ஆரம்பிக்கும் போது பாண்டிச்சேரினா உடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு பக்குன்றுச்சு, என்னடா இது பாண்டிச்சேரியை போய் என்ன ஞாபகம் வருதுன்னு கேட்குறாரு. நம்ம பசங்களுக்கெல்லாம் பாண்டிச்சேரிங்கிற வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் வித்தியாசமே தெரியாதே, பாண்டிச்சேரினாலே அதான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு மைண்ட் போச்சு. ஆனால் விஜய் ரொம்ப புத்திசாலித்தனமாக, ஏன்னா அரசியல்வாதி விஜய் இல்லை இப்போ, டக்குன்னு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுறாருன்னா, பாண்டிச்சேரினாலே எனக்கு விநாயகர் கோயில் தான் ஞாபகம் வரும், பாண்டிச்சேரினாலே எனக்கு ஆசிரமம் தான் ஞாபகம் வரும். அவருக்கு இல்லை, எல்லாருக்கும் வருமா அந்த மாதிரி, நமக்கெல்லாம் விநாயகர் கோவிலும் ஆசிரமமும் மாதா கோவிலும் தான் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அங்கே எதுவும் மசூதி இல்லை போல, பாண்டிச்சேரியில் எந்த மசூதியுமே இல்லை போல, அதனால விஜய்க்கும் மசூதியை ஞாபகம் வரல.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம், வில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்துல வருவாங்க.
அதாவது ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது தன்னோட தேர்தல் லாப நஷ்டங்களுக்காக இல்லை தேர்தல் வெற்றிக்காக வாக்குகளுக்காக ஏதாவது கோர்வையாக பேசலாம், அங்கே இருக்கிற மக்களை கவர்ற மாதிரி பேசலாம். சும்மா அங்கே போன பெரும்பான்மை மக்கள் என்ன இந்துக்களா, பெரும்பான்மை மக்கள் என்னத்தை பண்ணுறாங்க, இங்கே என்ன இருக்குது அப்படின்னு 24 மணி நேரமும் கட்சி வந்து எதை பேசினா நமக்கு 2 ஓட்டு கூட கிடைக்கும் கூட கிடைக்கும்னு சிந்திச்சு அதையே சிந்திச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களை அனைத்து மதத்துக்குமான அப்படி நபர் அப்படின்னு அடையாளப்படுத்திக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்க வெறும் விஜய்னே உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்கலாம். மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னே நீங்க அடையாளப்படுத்திக்கலாம். தேவையில்லாம எனக்கு விநாயகர் கோயில் ஞாபகம் வருது, மாதா கோயில் ஞாபகம் வருது, ஆசிரமம் ஞாபகம் வருது அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம தன்னோட சட்டையில இப்போ புது பழக்கமா கொண்டு வந்திருக்காரா என்னன்னு தெரியல, வழக்கமா அணிஞ்சிருக்காரான்னு தெரியல, மணி மாலை ஒன்று போட்டு அதை வெளியே காட்டுற ஒரு சீனையும் இப்போ உள்ள கொண்டு வந்திருக்காரு. வழக்கமாக அவர் அணிஞ்சிருப்பாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடியான எந்த காட்சிகளையும் அதை நம்ம பார்க்கல. இப்போ வழக்கமாக ருத்ராட்ச மாலை மாதிரி எதையோ போட்டுக்கிட்டு அதை தெரிகிற மாதிரி அடிக்கடி சட்டை பட்டனை கழட்டி விட்டு அந்த மாதிரி ஒரு சீனையும் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஜோசப் விஜய் அப்படின்னு பாஜக காரன் எல்லாம் இவரை கடிச்சு கொதறும் போதும், எச் ராஜா கும்பல்லாம் கடிச்சு கொதறும் போதும், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் விஜய் ஜோசப் விஜயா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இஸ்லாமிய விஜயா இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அவர் விஜய் தான், அவரை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு விஜய்க்கு ஆதரவா பாஜக சங்கி கும்பலுக்கு எதிராக குரல் கொடுத்து. ஆனால் அதே விஜய் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அதே பாஜக என்ன வேலையை பண்ணானோ அதே மாதிரியான வேலையை நான் இந்துக்களுக்கான ஆளு அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா மாலை போட்டுக்கிறதும், எனக்கு பாண்டிச்சேரியில் விநாயகர் கோயில் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும், ஆசிரமம் தான் நமக்கு எல்லாரும் ஞாபகம் வரும் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இவரோட பின்புலத்துக்காரர்களை கொஞ்சம் சமாதானப்படுத்துற மாதிரி மாதா கோயில் ஞாபகத்துக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர் தொடர்றது அப்படிங்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது. நீங்க விஜயா ஒரு நடிகரா அனைத்து மக்களாலும் விரும்பப்படுற அனைத்து தரப்பு இளைஞர்களாலும் விரும்பப்படுற ஒரு நபராகவே வந்து அரசியல் பண்ணுங்க. தேவையில்லாமல் இந்த மத விளையாட்டெல்லாம் அதுவும் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சுட்டு மத விளையாட்டு விளையாடுற வேலை கூடாது அப்படின்னு விஜயை நம்ம எச்சரிக்கிறோம். இந்த மத விளையாட்டு விளையாட்டுனா அத்தனை பேரையும் தமிழ்நாடு ஓட ஓட விரட்டிருக்கு. விஜய் முழுக்க முழுக்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் படியே பேசுறாரு. அதுக்கு உதாரணமா அவரோட நேற்றைய பேச்சிலிருந்தே நான் உங்களுக்கு தரேன். முழுக்க முழுக்க அவருக்கு என்ன அவங்க எழுதி கொடுக்குறாங்க, என்ன நம்ம பேசுறோம் அப்படிங்கிறது எதுவுமே அவருக்கு புரியல அப்படிங்கிறத அவரோட நேற்றைய பேச்சிலிருந்தே நான் உங்களுக்கு உதாரணம் தரேன். அவரை இயக்கிறதும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. வாய் வழியா பாஜகவோட கருத்துக்கள் பரப்பப்படுது அப்படிங்கிறதும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. எழுதி கொடுக்கறத சினிமா வசனம் மாதிரி பேசிட்டு பெரிய ஆளுங்கட்சியை நம்ம எதிர்த்துட்டா பெரிய ஹீரோவா நம்மளை மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கரூர் சம்பவத்துக்கான சின்ன குற்ற உணர்ச்சியை கூட இது வரைக்கும் அவர் எங்கேயுமே வெளிப்படுத்தல. போற அனைத்து கூட்டங்கள்லையும் அவங்களுக்கான இரங்கல் செய்தியை தெரிவிக்கிறது தான் விஜயோட பிரதான கடமையா இருந்திருக்கும். வெறும் அரசியலா பார்த்தா கூட 41 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க விஜயால. சரி, ஏதோ ஒரு அசம்பாவிதமே நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உங்க கூட்டம் அதுக்கு காரணமா இருந்திருக்குல்ல. போற நீங்க அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பொதுவெளியில ஒரு கூட்டத்தை முதல் முறையா கூட்டுறீங்க. 70 நாட்களுக்கு பிறகு, 74 நாள் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 2.5 மாசம் கழிச்சு ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்க. ஒரு இரங்கல் செய்தி அந்த கூட்டத்துக்கு சொல்ல மாட்டீங்களா? அந்த கூட்டத்துல ஒரு மௌன அஞ்சலி செலுத்த மாட்டீங்களா? என்ன அரசியல் நாகரிகமும் அரசியல் அறமும் ஒரு மனித நேயமும் விஜய் கிட்ட இருக்கு? இப்படி எத்தனையோ விஷயங்களை விஜய் மீது குற்றம் சாட்டிக்கிட்டே போகலாம். விஜயோட செயல்பாடுகள் எதுவுமே சரியில்லை. விஜய் அரசியல் தொடங்கின உடனே, கொள்கை தலைவர்களை அறிவிச்ச உடனே விஜய் இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, விஜயில நம்ம வரவேற்கிறோம், விஜய் கிட்ட இந்த விமர்சனம் இருக்குன்னு ரொம்ப தெளிவாக ArasiyalVengayam ஆரம்பத்திலே பேசியிருக்கு. விஜயை நம்ம உடனே எதிர்த்ததும் கிடையாது. இப்பவும் விஜயை நம்ம ஆதரிக்கத்தான் தயாரா இருக்கோம். ஆனா விஜயோட செயல்பாடுகள் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த அத்தனை பேரையுமே எதிராக நிற்க வைக்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்பவும் உட்காந்து மத அரசியல், நீங்க நேற்று மீட்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா அது ஏதோ திமுகவுக்கு எதிராக பேசியிருக்காரு, பஞ்ச் டயலாக் பேசியிருக்காரு, மாற்றத்தை கொடுக்க போறாருன்னா பார்க்காதீங்க. ரொம்ப நுணுக்கமா அவரோட பேச்சு தொடக்கத்திலே மத அரசியலை பேசியிருக்காரு. பாஜக என்ன பேசுமோ அதை அவரு விஜயா தன்னை விஜய் வந்து விஜய் உருவத்துல பாஜக பேசியிருக்கு அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். விஜய் உருவத்துல விஜய ஜோசப் விஜய்னு அட்டாக் பண்ண எச் ராஜாவா தான் நேற்று விஜய் பேசியிருக்கார். நீங்க எல்லாம் ஆன்டி இண்டியனுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தாம போயிருக்கலாம். பாண்டிச்சேரினா எனக்கு ஆசிரம ஞாபகத்துக்கு வருது, விநாயகர் கோயில் ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிறதும், கழுத்துல ருத்ராட்ச மாலை போட்டு அதை தெரிகிற மாதிரியான அவரோட நடவடிக்கைகளும் அப்பட்டமான மத அரசியலை அம்பலப்படுத்துது. மத அரசியலுக்கு எதிராக விஜய்க்கு துணை நின்ற தமிழ்நாட்டில் தொடங்கின ஒரு கட்சி மத அரசியலை பேசுது, சீக்கிரமா அப்புறப்படுத்தப்படுவீங்க. அதை நினைவில் வச்சு. அதுக்கப்புறம் விஜய், ஆதவ் அர்ஜுனா, புசி இவங்க 3 பேருமே அங்கே ஒரு விஷயத்த பதிவு பண்ணாங்க. என்னன்னா, காவல்துறைக்கு நன்றி, புதுச்சேரி CM sir உங்களுக்கு நன்றி சார், CM sir. இந்த கர்மம் பேச்சை விடமாட்டார் போல விஜய்.
நம்ம புதுச்சேரி CM sir அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஒரு நாகரிகமா பேச தெரியல. CM சாருங்கிறது அநாகரிகமா அப்படின்னா கிடையாது. ஒரு அரசியலுக்குன்னு ஒரு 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 பாணி இருக்கு. மக்களுக்கு புரிகிற மொழியில கனெக்ட் பண்ணி பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு நாகரிக பேச்சு, மேடை பேச்சுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி என்ன வேணா பேசலாம். நீங்க இதில் நீங்க தோழர் திருமாவை நீங்க உதாரணமா எடுத்துக்கலாம். அவர் படிக்காத படிப்பு இல்லை, அவருக்கு இல்லாத அனுபவம் இல்லை, வாசிக்காத புத்தகம் இல்லை, பல நாடுகளுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு, டெல்லியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஆனாலும் இங்கே மேடைகளில் பேசும்போது எளிய மக்களுக்கு புரிகிற வகையில் புரியாத வார்த்தைகள் ஏதாவது வந்தாலும் அந்த வார்த்தைக்கு முதல் கொண்டு இதுதான் அர்த்தம். விளிம்பு நிலை மக்கள்னா, விளிம்பு நிலை மக்களுங்கிறது நம்ம ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தை. ஆனால் அந்த விளிம்பு நிலைன்னா என்ன, நம்ம மேலேருந்து கீழே பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் லேண்ட்ஸ்கேப்பில் நம்ம பார்க்கணும். விளிம்பு நிலைனா நம்ம ஏதோ அதை மேலே போர்ட்ரேட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படி இல்லை. அதை உதாரணம் சொல்வார். இறையாண்மை இறையாண்மைன்னு நம்ம வார்த்தைகள் பயன்படுத்திக்கிறோம். இறையாண்மைன்னா என்னன்னு விளக்குவார் மனுஷன். ஏன்னா இன்னமும் நம்ம நாடு வந்து எளிய மக்கள் அதிகம் வாழ்கிற நாடாக இருக்கு. இன்னமும் அவங்களுக்கு அரசியல் புரிதலை கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அப்போ எளிய மக்களோட மொழியில நம்ம பேசணும். நீங்க இளைஞர்களோட ரெப்ரசன்டேஷனா நீங்க வந்திருக்கலாம், ஆனா அனைத்து மக்களையும் உள்ளடக்கியது தான் அரசியல். இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பேச கத்துக்குங்க sir, Vijay sir, inclusive politics பேச கத்துக்குங்க. அதுதான் இங்க தமிழ்நாட்டுக்கு தேவை. எல்லா அரசியல் நாகரிகங்கிறது ஏங்க பழைய டைப்ப இவர்களே அவர்களே பேசுறதா அதெல்லாம் நமக்கு வேணாங்கன்னு நீங்க மறுபடியும் அதை பேச போனீங்கல்ல, நம்ம அதெல்லாம் குற்றம் சொல்ல வரல. சில விஷயங்கள், சில அங்கீகாரங்கள், சிலதை நம்ம பின்பற்றி தான் ஆகணும். ஏன்னா இந்த அரசியல் மக்களுக்கானது, எளிய மக்களுக்கானது. அப்போ அவங்களுக்கானது நம்ம பேசணும். அப்படி 3 பேரும் வந்து ஒரே விஷயத்த பேசினாங்க. CM சார்னு சொல்றதும், பாண்டிச்சேரி காவல்துறைக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறதும், திமுக மாதிரி இல்லைங்க, திமுக காவல்துறை மாதிரி இல்லைங்க, ரொம்ப அருமையாக எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி ஒத்துழைச்சாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் பேசியிருந்தாங்க 3 பேருமே. இது என்ன அப்படின்னா, நமக்கு யாராவது ஒருத்தனை பிடிக்கலன்னா இன்னொருத்தனையும் நமக்கு பெருசாக பிடிக்காது, உடன்பாடு இருக்காது. ஆனால் நமக்கு ரொம்ப பிடிக்காத ஒருத்தனை கடுப்பேற்றுறதுக்காக இவங்கிட்ட இவனை நம்ம ரொம்ப புகழ்வோம் பார்த்தீங்களா? வீடுகளே கூட பண்ணுவாங்கல்ல, நண்பர்கள் வட்டாரத்தில் பண்ணுவாங்கல்ல, பெண் தோழிகள் பண்ணுவாங்கல்ல, ஒருத்தனை கடுப்பேற்ற இன்னொருத்தங்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகுற மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ பாண்டிச்சேரி காவல்துறை இவங்க சொல்ற மாதிரி அப்படி இப்படி பண்ணாங்களா, பண்ணாலும் வரவேற்கிறோம் நம்ம, அதுக்கு இல்லை. ஆனால் இவங்க திமுகவையும் திமுக காவல்துறையும் குறை சொல்வதற்காகவே பாண்டிச்சேரி காவல்துறையை, புதுச்சேரி காவல்துறையை ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் புசி ஆனந்தை கேவலப்படுத்துகிற மாதிரி பல வீடியோக்கள் வந்து வெளியாயிடுச்சு. புசி ஆனந்த் கிட்ட மைக்கை புழுங்குனதும் 41 பேர் செத்துருக்காங்க, உங்க இஷ்டத்துக்கு எங்களால் எல்லாரையும் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப கண்டிப்போட காவல்துறை, பாண்டிச்சேரி காவல்துறை நடந்துக்குச்சு. நாமளும் பாண்டிச்சேரி காவல்துறை வரவேற்கிறோம். நாம வரவேற்கிறது சரியா, விஜய் தரப்பு வரவேற்கிறது சரியா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கங்க. அப்படி ரொம்ப கடுமையா விஜய் கட்சியினர்கிட்டையும் புஸ்ஸி ஆனந்த்கிட்டையும் காவல்துறை நடந்துக்குச்சு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப கவனமா நடந்துக்கிட்டாங்க. அவங்கள அசிங்கப்படுத்தினது, அவங்கள பொதுவெளியில அந்த வீடியோலாம் வெளியானதை சமாளிக்கவும், இதை அப்படியே திமுக பக்கம் திருப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் மட்டுமே விஜய் முதல் கொண்டு, ஆதவ் அர்ஜுனா முதல் கொண்டு, புஸ்ஸி ஆனந்த் முதல் கொண்டு பாண்டிச்சேரி காவல்துறை எங்களுக்கு அறுத்து தள்ளிட்டாங்க அப்படின்னு அந்த மூலமா திமுக பக்கம் திருப்பி விட்டுட்டு அந்த வீடியோக்களுக்கான பதிலா இவங்க இதை பேசிட்டாங்க. எல்லா இடத்துலையும் நீங்க காவல்துறையோட ஒத்துழைச்சிங்க அப்படின்னா மக்கள் உயிர் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். நீங்க வெறும் எல்லாத்தையும் கொண்டு போய் திமுகவோட சுருக்கி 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 அரசியல் பண்ணக்கூடாது. வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும் அரசியல் கிடையாது, மக்களுக்காக பேச வேண்டிய எத்தனையோ அரசியல் இருக்கு. அதுவும் விஜய் பேசும்போது இன்னும் குறிப்பிட்றாரு, நான் வெறும் தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க மாட்டேன் சார், புதுச்சேரிக்கும் கொடுப்பேன்.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான்.
நீங்க தமிழ்நாட்டு பிரச்சனைக்கே குரல் கொடுக்க மாட்டீங்க சார். திருப்பரங்குன்றத்துல உங்க லட்சணம் தெரியுது, கரூர் பிரச்சனைக்கே உங்க லட்சணம் தெரிஞ்சுது. இது வரைக்கும் எத்தனை தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கு நீங்க விரிவான அறிக்கைகளும் உங்களோட கள போராட்டமும் இருந்திருக்கு. எதுல திமுகவை கார்னர் பண்ணலாம் அப்படின்னா அப்படி சீப் பாலிடிக்ஸ் பண்றீங்க. வெறும் கேவலமான இழிவான அரசியல் பண்ணப்படுது விஜயால. திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு ட்வீட் போட துப்பு கிடையாது. வந்து நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் குரல் கொடுக்கல, பாண்டிச்சேரிக்கும் குரல் கொடுக்குறேன் அப்படின்னா இது கேவலமா இல்லை, தமிழ்நாட்டுக்கே கொடுக்க துப்பு கெட்ட ஆட்கள் தானே நீங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க. நாம உங்க பின்னாடி பெரிய இளைஞர்கள் கூட்டம் இருக்கு, பெரிய ஆடியன்ஸ் இருக்கு. ஐயோ அந்த ஆடியன்ஸுக்கு நம்ம தடவி கொடுக்குற மாதிரி பேசினா எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் பேச முடியாது. எனக்கு அந்த அக்கறை இருக்குது, பொறுப்பு இருக்குது, அரசியல் வெங்காயத்துக்கு அந்த பொறுப்பு இருக்குது. என்னோட தமிழ்நாடு, என்னோட தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலம் யாரால எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கணும், இப்படி அடுத்த எதிர்காலம் விஜய் வராரு, அடுத்த எதிர்காலம் சீமான் வராப்புல, மக்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியது அரசியல். அவங்களோ கிட்ட இந்த மாதிரியான புரிதல் குறைவா இருக்கே, இப்படியான செயல்பாடு குறைவா இருக்கே, இப்படி அவங்க போலியா மக்களை ஏமாத்துறாங்களேன்னு அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. உங்க பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, நமக்கு சப்ஸ்கிரைபரா மாறிடுவாங்க, அதனால ஆதரிச்சு பேசணும். விஜய் வந்துட்டார், திமுகவுக்கு ஆட்டம் கண்டுருச்சு, திமுகவை அலற விட போறார், அடுத்து 26ல விஜய் தான் ஆட்சி பிடிக்க போறார் அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் நமக்கு ஒரு காலம் கிடையாது. மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கான தெளிவை ஏற்படுத்துறது தான் அரசியல் வெங்காயத்தோட கடமை. யாருக்கும் விலை போய் பேசுறதுக்காக இங்க நம்ம வந்து உட்கார்ந்துக்கிட்டு இல்லை. நீங்க திருப்பரங்குன்றத்துக்கு குரல் கொடுத்திருந்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் குரல் கொடுத்துருப்பீங்க, கொடுப்பீங்க. அவர் மாநிலம் வாரியா பார்க்க மாட்டாரு, பாதிக்கப்படுற அத்தனை பேருக்கும் குரல் கொடுப்பாரு அப்படின்னு நாமளும் உட்கார்ந்து பேச போறோம். நீங்க கொள்கை தலைவராக அம்பேத்கரை, பெரியாரை, அத்தனை பேர் காமராசரெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எம்ஜிஆரை போட்டீங்க, அடுத்து ஜெயலலிதாவை போடுவீங்க, அது வேற விஷயம். ஒரு புதிய கட்சி, உங்க பின்னாடி இளைஞர்கள் கூட்டத்தை வச்சிருக்கிற கட்சி, கொள்கை தலைவராக இவங்களை அறிவிச்சிருக்கீங்க. அந்த கொள்கையை பத்தி இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா? விஜயோட பேச்சு 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷத்தோட முடிஞ்சு போதே. கொள்கை தலைவர்னு அறிவிச்சிருக்கீங்க, கொள்கை இதுன்னு அறிவிச்சிருக்கீங்க, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு அறிவிச்சிருக்கீங்க. அந்த கொள்கையை விளக்கி பேசணும்ல இன்னி வரைக்கும் மக்கள்கிட்ட, இளைஞர்கள்கிட்ட.
நீங்க பேசுவதின் வாயிலாக தானே அவங்க தெளிவு பெறுவாங்க. யாரை நம்ம எதிர்க்கணும், யாரை ஆதரிக்கணும், யார் கூட நட்புக்கரம், விமர்சனம் இருந்தாலும் யாரோட சேர்ந்து பயணிக்கணும், சேர்ந்து பயணிக்கவே முடியாத அளவுக்கான எதிர்ப்பு யாரு அப்படின்னு வெறும் கொள்கை தலைவர், கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டா போதுமா? அதுக்கப்புறம் அந்த ஆதவ அர்ஜுனா சொன்ன 50 ஆண்டுகளுக்கான வளர்ச்சி திட்டத்தை வந்து விஜய் வந்து பட்டியலிடுறார். இதுல தான் நீங்க வந்து விஜய்க்கு வந்து எவ்வளவு பெரிய அறியாமையில இருக்கார் விஜய் வந்து அவங்க எழுதி கொடுக்கறத மட்டுமே அவர் படிக்கிறாரு. அந்த படிக்கிறது நம்ம மனப்பாடம் பண்ணி சொல்றது கூட கான்ஃபிளிக்டா இருக்கே, நம்ம சொல்றது சரியா இல்லையா அப்படின்னு குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம இந்த நபர் இருக்கார் அப்படிங்கிறத நாம இந்த அவர் படிச்ச அந்த திட்டங்கள் மூலமா 50 ஆண்டுகளுக்கான திட்டங்கள் மூலமாவே நம்ம உங்களுக்கு நாம ரொம்ப எளிமையாவே புரிய வைக்கிறோம் பாருங்க. அவர் சொல்றார், சின்ன சின்னதாக நான் சொல்றேன் பாருங்க. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும், ரேஷன் கடையே இல்லாத மாநிலமா யூனியன் பிரதேசமா புதுச்சேரி இருக்குங்கிறாரு. அதுவே அப்பட்டமான பொய். இது அது எழுதி கொடுத்தவன் எவனோ ஒழுங்கா எழுதி கொடுக்கல. புதுச்சேரியில ரேஷன் கடை இருக்கு. அதை இவர் அது கூட ஒரு தலைவர் பேச போறாரு, டேட்டா சரியா இருக்கணும், அது ஒழுங்கா அந்த ஆர்டர் பண்ணியிருக்கணும், ஒரு கோர்வையா இருக்கணும், எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி போற போக்குல வளர்ச்சி திட்டங்கள் வந்து மாநில அந்தஸ்து கேட்கிறாரு, ரேஷன் கடை இல்லை ரேஷன் கடை வேணும்னு கேட்கிறாரு, மில்கள்லாம் மூடப்பட்டிருக்கு 5 மில்லுக்கு மேலே, அதையெல்லாம் திறக்கணும் அப்படின்னு அதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல, வேலை வாய்ப்புக்கு எதுவுமே செய்யலை, ஐடி கம்பெனின்ற வரணுங்கிற எண்ணமே இல்லை. இப்படி 2-3 விஷயங்களை பட்டியல் போட்டு இதெல்லாம் பற்றி பேசினா காதிலே வாங்க மாட்டேங்கிறாங்க, காதிலே விழலை இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறார். இவர் இந்த பட்டியல் போட்டு வராரு இல்லையா, இது இல்லை, இது வேணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு. புதுச்சேரிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம், அது ஒரு மாநிலம் கிடையாது, அது தனியாக சுயாட்சி கொண்ட ஒரு மாநிலம் கிடையாது. அப்போ ஒரு யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறதுனால முதல்ல அதுக்கான அதிகாரம் என்னென்ன, எந்தெந்த கோரிக்கைகளை நாங்கள் மாநில அரசுக்கிட்ட வைக்கிறோம், மாநில அரசு நிர்வாக ரீதியாக எதெல்லாம் செஞ்சிருக்கணும், இது எல்லாம் ஒன்றிய அரசு எதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதலோட பிரித்து பாஜகவை எதை கேள்வி கேட்குறீங்க, முதலமைச்சர் ரங்கசாமியை எதை கேள்வி கேட்குறீங்க, இல்லை 2 பேருமே கூட்டணி ஆட்சியாக தான் புதுச்சேரியில் இருக்கு, யார் செய்யணும் ஏன் செய்யல அப்படிங்கிற அந்த புரிதலோட நீங்க அந்த கோரிக்கைகளை விளக்கி அந்த மக்கள்கிட்ட பேசியிருக்கணும். ஒரு யூனியன் பிரதேசத்துல பேசும்போது மாநிலத்துல பேசுறதை விட கூடுதல் தெளிவோட நீங்க அங்க பதில்களை கொடுத்துருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை கூட அங்க பாஜக அப்படின்னு உச்சரிக்கப்படல. ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவோட கூட்டணி கட்சி தான் அங்க ஆளுது, ரங்கசாமி அவர்கள் தான் அங்க முதலமைச்சர், ரங்கசாமி அப்படிங்கிற அங்க ஒரு வார்த்தை கூட அங்க ஒலிக்கல. யாருக்கு எதிராக நீங்க அங்க பேசுறீங்க, யாருக்கு எதிராக அங்க கோரிக்கை வைக்கிறீங்க, யார்கிட்ட வலியுறுத்தி அங்க கோரிக்கை வைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்கா? முதல்ல விஜய்க்கு எழுதி கொடுத்தவங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்கா? யார்கிட்ட எந்த கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கா உங்களுக்கு? எதையுமே பேசாம ஒன்றிய அரசுன்னு ஆரம்பத்துல சொல்றீங்க, பாஜகன்னு ஒரு வார்த்தை கூட குறிப்பிடல, ரங்கசாமி அவர்களை குறிப்பிடாம எப்படி நீங்க புதுச்சேரியில அந்த யூனியன் பிரதேசத்துக்கான அரசியலையும் கோரிக்கையும் உங்களால பேசிட்டு வர முடியும்? இது என்ன, இது புது வித அரசியல் உருட்டு இது? இன்னும் பாருங்க, அதுக்கப்புறம் சொல்றாரு, பார்க்கிங் வசதி சரியா இல்ல, டாய்லெட் வசதியை மேம்படுத்தணும், ரயில்வே திட்டத்தோட கோரிக்கை நீண்ட நாளா இருக்கு. அதுக்கப்புறம் இதை இப்படி சொல்லிக்கிட்டே வராரு, பார்க்கிங் வசதி, டாய்லெட்டு, ரயில்வே திட்டம் சொல்லிக்கிட்டே வராரு. ஸோ அது சொன்ன உடனே புதுச்சேரி மக்கள் கிட்ட ஒன்று நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறேன், இந்த திமுகவை மட்டும் நம்பவே நம்பாதீங்க அப்படிங்கிறார். 50 ஆண்டுகளுக்கான திட்டங்களை பட்டியலிடுறேன்னு பட்டியலிட்டு வராரு. இடையில அப்படியே கேப் விட்டு திமுக அரசை நம்பாதீங்க புதுச்சேரிக்கு மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் கூட இது ஏதோ லேகோ லைவ்ல ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சேனல்களையும் செக் பண்ணா அவர் லேகெல்லாம் இல்லை, அவர்கிட்ட தான் எல்லா லேகும் இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு. திட்டங்களை பட்டியலிடும் போது இடையில கேப் விட்டு எதுக்கு திமுக அரசை நீங்க கேள்வி கேட்கணும்? நீங்க ரங்கசாமி அரசை கேள்வி கேட்டிருக்கலாம், பாஜக அரசை கேள்வி கேட்டிருக்கலாம். நீங்க பேசிட்டு இருக்கிறது புதுச்சேரி, கேப் விட்டு திமுக அரசு கேள்வி கேட்க வேண்டிய தேவை அங்க என்ன இருக்கு?
போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை, போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை, இதெல்லாமே மேம்படுத்தணும். புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணுங்கிறது நீண்ட கால கோரிக்கை. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
வெறும் திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக பேசினாவே போதுமா? நீங்க இதை அப்படியே இதை இன்னொரு மாடலோட நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம் பாஜகவோட. எப்படி நான் சொல்ல வரேன், சும்மா நம்ம கம்பேர் பாஜகவோட எடுத்துட்டு போய் விஜய் தள்ளி விடணும்னு நினைக்கல. ஆனா பீகார்ல நடந்த தேர்தலையும் ஒரிசாவில் நடந்த தேர்தலையும் பாஜக காரன் என்ன பண்ணா அப்படின்னா, அந்த மாநிலத்துக்கும் அங்க இருக்கிற தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லாத தமிழ்நாட்டு மக்களை இழிவு பண்ணி அங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சான். நாமெல்லாம் நாகரிகமற்றவர்கள், திருடர்கள், வாழை இலையில பழைய சோத்தை கஞ்சியை ஊத்தி குடிக்கக்கூடியவர்கள் நபர்கள் அப்படின்னு ஒரிசாவில் பிரச்சாரம் பண்ணி பாஜக அங்க வெற்றி பெறுது. தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணி பாஜக அங்க வெற்றி பெறுது. பீகார்லயும் அதே பிரச்சாரத்தை, நான் பீகார் மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, பீகாரி தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, திமுக ஒடுக்குது அப்படி இப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேசி பீகார் தேர்தலுக்கு திமுகவையும் தமிழ்நாட்டையும் விரோதியா காட்டி அங்க பாஜக வெற்றி பெறான். அதே திட்டம் தான் விஜயும் என்ன பண்றாப்ல, இந்த இடத்துல பேசினாலும் புதுச்சேரியில உட்காந்துக்கிட்டு புதுச்சேரிக்கான 50 ஆண்டுகளுக்கான திட்டங்களை சொல்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் திமுகவை நம்பாதன்னு இடையில பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீங்க அங்க ரங்கசாமி கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கலாம், பாஜக கேட்டுக்கலாம். அங்க இடையில நிறுத்தி நீ ஏன் திமுக கேள்வி கேட்கிற, என்ன தேவை இருக்கு? இல்ல திமுகவை தனியா கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு 5 நிமிஷம் பேசியிருக்கலாம். இந்த திட்டங்களுக்கு இடையில பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்படி அப்பட்டமா பாஜகவோட அதே ஃபார்முலாவை, வெற்றிக்கான ஃபார்முலாவை பின்பற்றிக்கிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். இது மிக மிக ஆபத்தானது. எழுதி கொடுக்குறவங்க என்ன வேணா எழுதி கொடுக்கலாம், நம்ம ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோமே அதுக்கு இடையில சம்பந்தமே இல்லாமல் ஒரு ட்ராக் எடுக்கிறோமே அப்படிங்கிற குறைந்தபட்ச சினிமா அறிவு இருந்தா கூட விஜய் அதை தவிர்த்திருக்க முடியும். அதுல கூட சுத்தமா சினிமாவிலையும் கூட எவன் என்ன எழுதி கொடுத்தாலும், இப்போ ரஜினியை சுந்தர்சி பேட்டிகள்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்கு. ரஜினி வந்து அங்கே ஸ்பாட்டில் வந்து ஏதாவது இது பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லுவார், அதுக்கு நாங்கள் திடீர்னு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி இருக்கும், நாங்கள் ஒரு சீன் எழுதியிருப்போம், அதை கூடுதலாக அவர் ஸ்டைலில் ஏதாவது பண்ணுவார், அப்படி அதை பண்ணும்போது அது இன்னும் நல்லா இருக்கும், அவர் சொல்கிற இடமெல்லாம் ரஜினி ரசிகர்கள் வந்து செமையாக ரசிப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்லுவார். அந்த குறைந்தபட்ச சமயோதித்த புத்தி கூட விஜய்க்கு இல்லை, அறவே இல்லை, அறிவு கட்டத்தனமாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். எழுதி கொடுக்குறவன் 1000 எழுதி கொடுக்கலாம், எழுதி கொடுக்குறவன் RSS காரனாக இருக்கலாம், எழுதி கொடுக்குறவன் பிஜேபி காரனாக இருக்கலாம். அதனால எங்கே போய் பேசினாலும் திமுக எதிராக பேசலாம், எதுக்கு இடையில பேசினாலும் நடுவில் ஒரு பாயிண்ட் திமுக எதிர்த்து பேசினேன் அப்படின்னு அவனை எழுதி கொடுத்துருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் அந்த ஸ்கிரிப்டை ஒரு முறை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மேடையில் படிக்கிற விஜய்க்கு அந்த அறிவு வந்திருக்கணுமா இல்லையா? என்னடா இது, நம்ம பாண்டிச்சேரிக்கான 50 ஆண்டுகளுக்கான திட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இடையில திமுக அரசை நம்பாதுன்னு ஒரு வசனம் வருதே, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சரி நம்ம இதை அப்புறம் பார்த்து போய் இதை விட்டுருவோம், எழுதி கொடுத்தவனை போய் நாலு வாங்குவோம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம்ல விஜய்க்கு. குறைந்தபட்ச சினிமா அறிவு கூட இல்லாத நபராக தான் நம்ம இந்த இடத்துல விஜயை நம்ம பார்க்குறோம். எழுதி கொடுக்கறத கூட என்ன எழுதி கொடுத்தாலும் இந்த இதுக்கும் இன்னொரு படத்தை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அரவிந்த் சாமியும் ரவியும், ஜெயம் ரவியும், அதில் அரவிந்த் சாமியோட அப்பாவா தம்பி ராமையா நடிச்சிருப்பார். அதில் வந்து தம்பி ராமையாவுக்கு வந்து அவர் பேசுறத, அரவிந்த் சாமி சொல்றதை மட்டும்தான் அவர் பேசிக்கிட்டே இருப்பார், மேடையில் எழுதி கொடுக்கறத மட்டும்தான் பேசுவாப்பில், முதலமைச்சராக இருப்பாப்புல. அப்போது தம்பி ராமையா பேசுகிற விஷயத்தை அந்த ஸ்கிரிப்டை வந்து ஜெயம் ரவி தரப்பு வந்து மாற்றி கொடுத்துரும், ஊழலெல்லாம் அவரே ஒத்துக்கிற மாதிரி கொடுத்துரும். அவர் போய் அங்கே தலை இப்படி நிமித்தி வச்சு நெந்தியை நிமித்தி பேசிக்கிட்டு இருப்பாப்புல, டைலாக்லாம் எழுதி கொடுத்து என்ன அவருக்கு எதிராக அது இருக்குது, நமக்கு எதிராக நம்ம கட்சிக்கு எதிராக இருக்குன்னு தெரியாமே அவர் அங்கே எழுதி கொடுத்துருக்காங்க, அதை பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசிடுவாங்க. அந்த மாதிரி உதவாத தம்பி ராமையா டம்மி பீஸ் கேரக்டர் மாதிரி தான் இங்கே விஜயும் இருக்கா. இதை நம்ம கண்டிப்பாக இதில் மறுக்கிறதுக்கே இல்லை. ஒரு ஸ்கிரிப்டை அப்படி இடையில ஒரு ட்ராக் தனியாக எடுக்குது, அதை கூட புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா தம்பி ராமையா கேரக்டரை விட மிக மோசமான கேரக்டரை தான் இங்கே விஜயை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கடுத்து இறுதியாக அதில் இலங்கை குறித்து, மீனவர்கள் குறித்து கொஞ்சம் கவலைப்படுறாங்க. மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்படுறாங்க. மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் அவங்களோட படகுகள் வந்து விடுவிக்கப்படலை, இதுக்கு ஒரு வழி இல்லை அப்படின்னு யார்கிட்ட நீ சொல்ற? நம்ம கேட்குறோம். நீ இலங்கை சிறைப்பிடிக்கிறத இலங்கை அரசு சிறைப்பிடிக்குதுன்னு சொல்ற. ஒன்று, இலங்கை அரசை எச்சரித்து பேசியிருக்கணும், தமிழ்நாடு அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கணும், இந்திய அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கணும். அதுவும் அரெஸ்ட் பண்றவங்களெல்லாம் விட்டுட்டு சொத்தை மட்டும் முடக்கி வச்சிருக்கிற மாதிரி இல்லை. இன்னமும் இலங்கை சிறையில் தமிழர்கள் இருக்காங்க, அவங்கள விடுவிக்க இன்னமும் போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. மாநில அரசு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கு, மத்திய அரசு அதை வழக்கம் போல கண்டுகொள்ளாம இருக்கு. இலங்கை அரசை கண்டிக்க மாட்டேன், ஒன்றிய அரசை கண்டிக்க மாட்டேன், மாநில அரசை கண்டிச்சோ கோரிக்கை வைக்க மாட்டேன், வெறும் இலங்கை கைது பண்றாங்க, விட மாட்டாங்க, சொத்து விடுவிக்கணும் அப்படின்னா யாருக்கு பேசுறீங்க நீங்க? என்ன சொல்ல வரீங்க? இது ஒரு அரசியலை கேவலமா இல்லை? இது டம்மி தம்பி ராமையா விட மிக டம்மியான விஜயா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. மிக மோசமான அரசியல் பேச்சா இருக்கு. குறைந்தபட்ச அரசியல் புரிதல் உள்ள மக்கள் மீது குறைந்தபட்ச அக்கறை கொண்ட யாருமே விஜய் ஆதரித்து பேசவே முடியாது. விஜய் ஆதரிக்கிறதுக்கான தார்மீகமான எந்த ஒரு சின்ன காரணமும் அவர்கிட்ட இல்லை. அப்பட்டமா விஜய் வந்து மக்கள் விரோத செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மதவெறியை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மத அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தன்னை பெரிய எம்ஜிஆராக நினச்சிக்கிட்டு எம்ஜிஆர் படத்தை காமிச்சிட்டு எம்ஜிஆர் ஜெயிச்ச மாதிரி நானும் ஜெயிச்சிருவேன் கிழிச்சிருவேன்னு பேசுகிறாரு. அது எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா அது அந்த கால சூழல். அந்த எம்ஜிஆர் ஜெயிச்ச சூழல் என்ன அப்படின்னு ஜீவ சகாப்தான் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் ஒரு விவாத மேடையில் சொல்லியிருப்பார். ரொம்ப அழகாக விவரிச்சிருப்பார். எம்ஜிஆரும் தோற்கடிக்கப்பட்டார் மக்களவை தேர்தலில். எம்ஜிஆர் எக்கனாமிக் பேஸ்டு இடஒதுக்கீடுக்கு ஆதரவு தந்ததுனால எம்ஜிஆரே தோற்கடித்த மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். அதுக்கப்புறம் தான் அந்த நிலைப்பாட்டிலேருந்து பின்வாங்கி மறுபடியும் பல தேர்தல்கள் நடக்கும்போது எம்ஜிஆருக்கு உடல்நிலை சரியில்லை, இந்திரா காந்தியோட படுகொலை இப்படின்னு பல காரணங்கள் வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைய காரணமாக இருந்திருக்கு. அப்பெல்லாம் மக்கள் வந்து கருணை அடிப்படையில் வாக்கு போடுற எண்ணம் கொண்டவங்களா பல இருந்தது. அந்த கருணை வாக்கு அப்படிங்கிறது பல கிடைக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கு எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு. சும்மா எப்பயோ அது நடந்த ஒரு சம்பவத்தை வெறும் ஹீரோயிச மனநிலையிலே இருந்துக்கிட்டு நாமளும் அப்படி வந்துடும், நாமளும் இப்படி வந்துடும், நாம இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற வேலையை விஜய் வச்சுக்க கூடாது. விஜய் மோடியை சந்திச்சதுலேருந்து, விஜயோட அப்பா வானதி ஸ்ரீனிவாசனை சந்திச்சதுலேருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. விஜய் பொறுப்போட மக்கள் பக்கம் நின்று அரசியல் செய்யலை அப்படின்னா விஜயோட அரசியல் வாழ்க்கை மட்டும் இல்லை, சினிமா வாழ்க்கையும் சேர்ந்தே வர மே மாதத்தோடு முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத மீண்டும் எச்சரிக்கையோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். தமிழ்நாடு மத விவகாரத்தில் பாசிச எதிர்ப்பில் யார் என்னென்னலாம் பார்க்காது. ரஜினிக்கு நடந்த நிலைமை அரசியலில் விஜய்க்கும் நடக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நம்ம வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.